Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் புதுசான ஒரு ஆப் சம்மந்தமான வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது botim அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் சம்மந்தமாக தான் இதில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப் ஐஎம்ஓ இந்த மாதிரியான ஆப் மாதிரி தான் இந்த botim என்ற ஆப். அதாவது நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஐஎம்ஓ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற நெட்வொர்க் வந்து ஹை குவாலிட்டியான நெட்வொர்க்கு தான் இதுக்கு கட்டாயம் யூஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம். இவங்க வந்து ஃபாரினில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் எந்நேரமும் வந்து வாய்ஸ் காலாக இருக்கலாம், வீடியோ காலாக இருக்கலாம், அல்லது டெக்ஸ்ட் மெசேஜாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொண்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஐஎம்ஓலேயோ நீங்கள் கதைக்கிறண்டாலும் இந்த அவங்களோட கதைக்கிற பொழுது நீங்கள் வந்து சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி ஒர்க் ஆகி கொண்டிருக்கும். இந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான மிஸ்டேக், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் வந்து நார்மல் கோலில் எப்படி கதைப்பீங்களோ அதே மாதிரி சிஸ்டம் தான் இந்த botim ஆப்பில் இருக்குது. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்து எந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோல் கதைக்கிற நேரம் ஸ்ட்ரக் ஆகி நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கும். இந்த botim ஆப்பில் வந்து நார்மல் குவாலிட்டியான, அதாவது குறைந்த நெட்வொர்க்குக்கு வந்து நல்ல தெளிவாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆப் வந்து இது. வந்து நீங்கள் வந்து உங்களோட தெரிஞ்சவங்க ஃபாரினில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட வந்து நீங்கள் நார்மல் கோலில் எப்படி கதைப்பீங்களோ, அதாவது நார்மல் கோலில் எந்த ஒரு ஸ்ட்ரக் ஆகாமல் எப்படி கதைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த botim ஆப்பில் வந்து மிகவும் குறைந்த, அதாவது நார்மல் நெட்வொர்க்லேயே வந்து இந்த botim ஆப் வந்து மிகவும் சிறப்பான முறையில் வந்து ஒர்க் ஆகி கொண்டிருக்குது. இது வந்து ப்ளே ஸ்டோரில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். இது வரைக்கும் நீங்கள் பாவிக்கலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களோட தெரிஞ்சவங்க ஃபாரினில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், இதை எப்படி டவுன்லோட் பண்ணி எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மிகவும் பிரயோஜனமான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த botim ஆப்பை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து உங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி botim அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணதும் அதோட இன்டர்ஃபேஸன் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து ஸ்டார்ட் காலிங் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது சில பர்மிஷன்களை வந்து அலோவ் பண்ண சொல்லி கேட்கும். அதை அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததும் உங்களுக்கு இந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ண சொல்லி ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. கன்ஃபார்ம் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களோட மொபைல் நம்பரை இதில் வெரிஃபை பண்ணதால் வந்து இதில் வந்து ஆறு கோட் நம்பர் வந்து உங்களோட நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆறு நம்பரையும் இதில் நீங்கள் என்டர் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஆப் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இதில் வந்து வீடியோ கால் அல்லது ஆடியோ கால் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால், அதாவது வாட்ஸ்அப் ஐஎம்ஓ விட இதில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கூட இருக்குது. அதாவது அதில் வந்து ஸ்டக் ஆகுற மாதிரி இந்த ஆப்பில் வந்து எந்த ஒரு ஸ்டக் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.